வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. நான் சுருக்கமா விஷயத்துக்கு வரேன், சரிங்களா? ஒரு கம்மி ரேட்டுக்கு ஒரு பெரிய இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தா அவங்களுக்கு தான் இந்த இடம். நல்லா புரிஞ்சுங்க. 1 ஏக்கர் 25 சென்ட், 1 ஏக்கர் 25 சென்ட், ஒரு பெரிய பூமி, சரிங்களா? ஆனா விலை கம்மி. சரியா 80 லட்ச ரூபா சொல்றாங்க. சரியா 80 லட்சம். ஜஸ்ட் நம்ம காரிப்பட்டி பக்கத்துலயே ஹைவேஸ்ல இருந்து உள்ளார 3 கிலோமீட்டர் தான், சரிங்களா? போரு ஒரே ஒரு போர் மட்டும்தான் அதுல இருக்கு. இபி சர்வீஸ் இந்த கிணறுலாம் கிடையாதுங்க. இருந்தா உங்களுக்கு வீடியோ போடுறேன். செம்ம சொத்து, நான் நேர்ல பார்த்திருக்கேன், அற்புதமா இருக்கு. 80 லட்ச ரூபா, சரிங்களா? மொத்தம் பாத்தீங்கன்னா 54,500 சதுரடி, 1 ஏக்கர் 25 சென்ட். ஒரு ஏக்கருங்க, ஒரு ஏக்கர், 1 ஏக்கர் 25 சென்ட், 80 லட்ச ரூபா. அற்புதமா இருக்கு. இந்த இடத்த சுத்தி வீடாயிடுச்சு, இடத்த சுத்தி வீடு. வாங்க, அதே மாதிரி நேர்ல வந்தா மட்டும் தான் இடத்த காட்டுவேன். கால் பண்ணா சொல்ல மாட்டேன். வாங்க பேசலாம்.